வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்திங்கன்னா கேரளா லாட்ரிக்கான பவர் நம்பர்ஸும் ஆப்போசிட் பவர் நம்பர்ஸும் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸும் ஆப்போசிட் பவர் எண்களையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் ஆப்போசிட் பவர் எண்களையும் வச்சு நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறது, இந்த பவர் நம்பர்ஸ் நமக்கு எப்படி வருதுங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து இருக்க நம்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வந்து கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் வந்து ரெகுலராகவே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். தொடர்ந்து ரெகுலர் கெஸ்ஸிங்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபார்முலா மெத்தேடும் நம்ம தொடர்ந்து கொடுத்துருக்கோம். ஃபார்முலாவை வச்சு எப்படி வின்னிங் எடுக்கிறதுங்கிறதையும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். பார்த்திங்கன்னா இப்போது என்ன பார்த்து இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸும் ஆப்போசிட் பவர் நம்பர்ஸையும் நம்ம இப்போ பார்த்து இருக்கோம். பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு மெத்தேடை வச்சு அவங்களுக்கும் வின்னிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்கன்னா இப்போது சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ் வந்து எல்லா நம்பர்களுக்குமே தெரியும். ஆப்போசிட் பவர் எண்கள்னு சொல்லக்கூடியது வந்து நூற்றில் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு தான் தெரியும். பார்த்திங்கன்னா இதை அப்படியே வந்து ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மெத்தேடில் இருந்து நமக்கு எந்த எந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக நமக்கு ரிசல்ட்டில் கிடைக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸை நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா வாங்க, சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, ஒன்றுக்கு பவர் ஆறு, ரெண்டுக்கு பவர் ஏழு, மூணுக்கு பவர் எட்டு, நாலுக்கு பவர் ஒம்பது, அஞ்சுக்கு பவர் ஜீரோ, ஆறுக்கு பவர் ஒன்று, ஏழுக்கு பவர் ரெண்டு, மூணுக்கு எட்டுக்கு பவர் மூணு, ஒம்போதுக்கு பவர் நாலு. இது வந்து நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள். இது வந்து எல்லா நம்பர்களுக்குமே தெரியும். சில நம்பர்கள் புதுசாக வரக்கூடிய நம்பர்களுக்கு தெரிகிறதுக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். இந்த வீடியோ வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விட்ருங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சைட்டாக வரக்கூடிய பவரின்களில் நமக்கு எப்படி வருதுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ இந்த சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ்லேருந்து எந்த எந்த நம்பர்ஸ் வந்து நமக்கு வின்னிங் நம்பர்ஸாக அதிகமாக வந்து ரொட்டேஷன் ஆகி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, அஞ்சுக்கு பவர் ஜீரோ. இப்போது அஞ்சாம் நம்பர் வந்துச்சுன்னா அடுத்து ஜீரோ வந்து அந்த போர்டுக்கே வரும். ஜீரோ வந்துச்சுன்னா அந்த போர்டுக்கே அஞ்சுங்கிறதும் நமக்கு வரும். இப்போது முப்பது நாள் ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா இருபது நாள் இந்த மெத்தேடை கனெக்ட் பண்ணியே தான் கொஞ்சம் ரிசல்ட்டாக நமக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போது ஆறு, ஒன்றுக்கு பவர் ஆறு, ஆறுக்கு ஒன்று, ஆறு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் ஆறு வரும். இதுதான் வந்து நமக்கு மெத்தேடு. இந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாக நமக்கு ரிசல்ட்டில் கிடைக்கும். அதே மாதிரி மூணு வந்தால் எட்டு வரும், மூணு வந்தால் எட்டு வரும், அஞ்சு வந்தால் ஜீரோ வரும், ஜீரோ வந்தால் அஞ்சு வரும், ஆறு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் ஆறு வரும். இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய நம்பர்ஸ். சைட்டாக வரக்கூடிய பவரின்கள்லேருந்து நமக்கு முப்பது நாள் ரிசல்ட் வருதுன்னா இருபது நாள் நமக்கு இந்த ஒரு மெத்தேடை மேட்ச் பண்ணி பவர் நம்பர்ஸ் மெத்தேடே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமாக வரக்கூடிய நம்பர்ஸ்ன்னு பார்க்கையில் இந்த அஞ்சு வந்தால் ஜீரோ வரும், ஜீரோ வந்தால் அஞ்சு வரும், ஆறு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் ஆறு வரும். இதுதான் நமக்கு மெத்தேடு. அதே மாதிரி மூணு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் மூணு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராது, அதிகமாக வராது, எப்போவாவது ஒரு டைம் தான் வரும். மூணு வந்தால் எட்டு வரும். இந்த அஞ்சு நம்பர்ஸ் மட்டும்தான் நமக்கு லொட்டேஷன் ஆகி சைட்டாக வரக்கூடிய பவரின்கள்லேருந்து ரிசல்ட்டாக நமக்கு வந்து கிடைக்கும் பார்த்திங்கன்னா. இப்போது வந்து நமக்கு ஆப்போசிட் பவரின்கள்லேருந்து எப்படி வின்னிங் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். முதல்ல ஆப்போசிட் பவர் எண்களை நம்ம எப்படி வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம் பார்த்திங்கன்னா வாங்க. ஆப்போசிட் பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு பவர் நாலு, ஆப்போசிட் பவர் நம்பர் வந்து ஒன்றுக்கு பவர் நாலு, ரெண்டுக்கு பவர் அஞ்சு, மூணுக்கு பவர் ஆறு, நாலுக்கு பவர் ஏழு, அஞ்சுக்கு பவர் எட்டு, ஆறுக்கு பவர் ஒம்பது, ஏழுக்கு பவர் ஜீரோ, எட்டுக்கு பவர் ஒன்று, ஒம்போதுக்கு பவர் ரெண்டு, ஜீரோவுக்கு பவர் மூணு. இது வந்து நமக்கு ஆப்போசிட் பவர் எண்ணுன்னு சொல்லக்கூடிய எண்கள். இந்த ஆப்போசிட் பவர் எண்களை வச்சு நம்ம எப்படி வின்னிங் எடுக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த எந்த நம்பர்ஸ் வரையில் இந்த ஆப்போசிட் பவரும் நமக்கு எப்படி லொட்டேஷன் ஆகுதுங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்து நம்ம பார்த்தோம். இங்கே மார்க் பண்ணி நான் கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா எந்த எந்த நம்பர்ஸ் ரொட்டேஷனில் வருங்கிறத. இப்போது நமக்கு ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ்லேருந்தும் எப்படி ரொட்டேஷனில் வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்து அஞ்சு நம்பர்ஸ் மட்டும் ரொட்டேஷன் ஆகி வரும். ஆப்போசிட் பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த எந்த நம்பர்ஸ் வரையில் எந்த எந்த நம்பர்ஸ் ரொட்டேஷன் ஆகும் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ வந்து ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ் வந்து நம்ம ஒன்றுலேருந்து ஜீரோ முடிய எந்த எந்த நம்பர்ஸ்க்கு எந்த எந்த நம்பர் பவர் நம்பர்ஸுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களுக்கும் ஜீரோவிலேருந்து ஒம்பது முடிய எந்த எந்த நம்பர்ஸுக்கு இந்த இந்த நம்பர்ஸ் பவர் நம்பர்ஸுங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ்லேருந்து ஒன்று வந்தால் நாலு வரும், நாலு வந்தால் ஒன்று வரும், அஞ்சு வந்தால் ரெண்டு வரும், ரெண்டு வந்தால் அஞ்சு வரும். அதே மாதிரி மூணு வந்தால் ஆறு வருமா? கண்டிப்பாக கிடையாது. இந்த நம்பர்ஸும் இந்த நம்பர்ஸும் தான் ரொட்டேஷன் ஆகும். நாலு வந்தால் ஏழு வரும், ஏழு வந்தால் நாலு வரும். அதே மாதிரி அஞ்சு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் அஞ்சு வரும். ஆறு வந்தால் ஒம்பது வரும், ஒம்பது வந்தால் ஆறு வரும். இப்போது ஏழு வந்தால் ஜீரோ வருமா? ஜீரோ வந்தால் ஏழு வருமா? கண்டிப்பாக கிடையாது. இந்த இடத்துல நம்பர் வந்து நமக்கு மாறும். அதே மாதிரி எட்டு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் எட்டு வருமா? கண்டிப்பாக வராது. இந்த நம்பர்ஸும் மாறும். இப்போது ஒம்பது வந்தால் ரெண்டு வரும், ரெண்டு வந்தால் ஒம்பது வரும். அதே மாதிரி இப்போது ஜீரோ வந்தால் மூணு வருமானா? ஜீரோ வந்தால் மூணு வராது, மூணு வந்தால் ஜீரோ வரும். இதில் வந்து நமக்கு ஜீரோ வந்தால் மூணு வந்தால் ஜீரோ வரும், மூணு வந்தால் ஜீரோ வருமா? அதாவது மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா ஜீரோ வரும், ஜீரோ வந்தால் மூணு வராது, மாற்றி தான் வரும். பார்த்திங்கன்னா ஒம்பது வந்தால் ரெண்டு வரும், ரெண்டு வந்தால் ஒம்பது வரும், உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி ஆறு வந்தால் ஒம்பது, ஒம்பது வந்தாலும் ஆறு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி அஞ்சு வந்தால் எட்டு வரும், எட்டு வந்தால் அஞ்சு வரும். அதே மாதிரி நாலு வந்தால் ஏழு வரும், ஏழு வந்தால் நாலு வரும். ரெண்டு வந்தால் அஞ்சு வரும், அஞ்சு வந்தால் ரெண்டு வரும், ஒன்று வந்தால் நாலு வரும், நாலு வந்தால் ஒன்று வரும். இப்போது இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா அடுத்த நாள் நமக்கு ஆப்போசிட் நம்பர்னு சொல்லக்கூடிய இந்த நாலு வரும். அதே மாதிரி தான் பவர் நம்பர்ஸும். இப்போது இதில் நமக்கு எந்த எந்த நம்பர்ஸ் வந்து இந்த ஆப்போசிட் பவர் எண்கள்லேருந்து நமக்கு வருதுங்கிறத நம்ம பார்க்கையில் வந்து நான் இங்கே உங்களுக்காண்டி நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்து அஞ்சு நம்பர்ஸ் வந்து நமக்கு ரொட்டேஷன் ஆகும். ஆப்போசிட் பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆப்போசிட் பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எத்தனை நம்பர்ஸ் ரொட்டேஷன் ஆகுது அப்படின்னு பார்க்கையில் வந்து ஏழு நம்பர்ஸ் வந்து நமக்கு மீண்டும் மீண்டும் ரொட்டேஷன் ஆகி வருது. ஆப்போசிட் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த எந்த நம்பர்ஸுங்கிறத நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம். ஒன்று வந்தால் நாலு ரொட்டேஷனில் வரும், ரெண்டு வந்தால் அஞ்சு ரொட்டேஷனில் வரும், அஞ்சு வந்தால் எட்டு ரொட்டேஷனில் வரும், நாலு வந்தால் ஏழு ரொட்டேஷனில் வரும், ஆறு வந்தால் ஒம்பது ரொட்டேஷனில் வரும், மூணு வந்தால் ஜீரோ ரொட்டேஷனில் வரும். சரிங்களா? அதே மாதிரி ஒம்பது வந்தாலும் ரெண்டு ரொட்டேஷனில் வரும். இதுதான் நமக்கு ஆப்போசிட் நம்பர்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸு. இப்போது இன்றைக்கி ஒரு நம்பர் நமக்கு ரிசல்ட்டாக வருதுன்னா அந்த நம்பருக்கு அடுத்த நாள் ஆப்போசிட் நம்பர்ஸை வச்சு எப்படி நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லேருந்தும் எந்த எந்த நம்பர்ஸ் ரொட்டேஷனில் வருது, ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ்லேருந்தும் எந்த எந்த நம்பர்ஸ் ரொட்டேஷன் வருதுங்கிறத நம்ம பார்த்தோம். ஆயிரம் சதவீதம் இந்த ஒரு மெத்தேடை வச்சு எல்லா நம்பர்களுமே வின்னிங் எடுக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா நம்பர்களுமே பயன்படுத்திக்காங்க. நம்ம வீடியோ வாட்ச் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.